வரும்போது குழியிலண்டு தூக்குறானுங்க. தூக்கி அஹ், அவனுங்களுக்கு விற்று போடுறானுங்க, பேரம் பேசுறானுங்க. இவனை வித்தா உங்களை எவ்- நீங்க எங்களை எவ்வளோ ரூபா தருவீங்க? ஸோ நான் நினைக்கிறேன் இவன் ஒரு அடிமை மாதிரி நிக்கிறான். இவனை விற்கிறதெல்லாம் ஏதோ வேற தேசத்து மனுஷன் கிடையாது, சொந்த அண்ணன்மாருங்க. சொந்த நான் நினைக்கிறேன் அ- இவன் முதல்ல இவனே சொல்லியிருப்பானுங்க, முப்பது ஐம்பது வெள்ளிக்காசு தருவீங்களான்னு அண்ணன்மாருங்க கேட்டிருப்பாங்க. இஸ்மவேல் சொன்னாங்க, இவனுக்கு ஒன்றும் அவ்வளோ பைசா ஒன்றும் கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லி பேரம் பேசி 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 கடைசியில அஹ், எங்க வந்து நிக்குது? இருபது வெள்ளி காசு வந்து நிக்குது. இப்போ இவனை இருபது வெள்ளி காசு வித்துட்டு வாங்கிட்டு இவனை அனுப்பி விடுறானுங்க, போயிட்டு வான்னு. இவன் என் இவன் வ- பார்க்கறான், என்னடா என்னோட வாழ்க்கை இது, சோத்திரம் அண்ணன்மாருங்களை சாப்பாடு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்தா அஹ், எனக்கு அண்ணன்மாருங்க சேர்ந்து என்ன குழியில தூக்கி போடுறானுங்க, வித் எடுக்கிறானுங்க. இருபது வெள்ளி காசுக்கு என்ன செஞ்சிடறாங்க, வித்து போடுறானுங்க. பார்க்கறான், என்- இவன் வாழ்க்கை என்பது ஒரு கொடூரமாய் மாறுது. அப்பாவை பிரிஞ்சு இது வரைக்கும் இருந்தது கிடையாது. இப்போ அண்ணன்மார்கள் இருதய கடினத்தினால ஹார்டா வச்சுக்கிட்டு போயிட்டு வாடான்றான். நான் இதை மெடிடேட் பண்ணும்போது என் கண்ணு நிறைஞ்சிச்சு. அதாவது யோசேப்பு எப்படி பேருப்பான் அவனுக்கு கூட. நான் நினைக்கிறேன், ஒவ்வொருத்தனுக்கு காலில் போய் பிடிச்சு பிடிச்சு யோசேப்பு அழுதுருப்பான், ப்ளீஸ். அந்த நேரம் ரூ- ரூபன் இல்லை, ஒருத்தண்டையா போய் அழுதுவேன், என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, என்னை அப்பா என்னை தேடுவார், நான் அப்பாவை பார்க்கணும், அப்பாவை பிரிஞ்சு நான் இதுவரை இருந்தது கிடையாது, என்னால ப்ளீஸ், நான் அ- அங்க போய் எனக்கு என்ன நடக்கும், அந்நிய எனக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, நான் ஊருக்கு வீட்டுக்குள்ளே வளர்ந்த ஒரு பிள்ளை, என்னை இன்னொரு தேசத்தை கொண்டு போறாங்க, என்னை கொல்லுவாங்களா என்ன செய்வாங்க எனக்கு தெரியாது. அண்ணன்மாருங்க இருதயத்தை கடினப்படுத்திட்டு ஒரே ஒரு சொப்பனத்து நிமித்தம் போடான்னு சொல்லிட்டு அத்தனை பேரும் அனுப்பி விட்டுட்டாங்க. யோசேப்பு ஒரு அழுது அழுது புலம்பி புலம்பி, நான் நினைக்கிறேன் ஒப்பாரி வச்சு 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 இது பண்ணும். கடைசியில இவன் அழும்போது அந்த இஸ்ம விலைக்கு வாங்கின இஸ்மவேலர்கள் அடிச்சிருப்பாங்க, இனி அழுதானா அப்படின்னு. அப்படியே போய் கடைசியில எகிப்தியருக்கு விட்டு போட்டு அங்க ஒரு போத்திபாருக்கு வீட்டுல இருக்கிறான். அப்போ இங்க பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு வயசுல இருந்து முப்பது வயது வரைக்கும் யோசேப்போட வாழ்க்கையில புலம்பல் மட்டும்தான் இருந்துச்சு. புலம்பல், புலம்பலும் வேதனையும் கண்ணீரும்.